ஐயா
சார், நல்ல கூட்டணி அமைப்போம்னு சொல்லியிருந்தீங்க. அது திமுகவா? அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? இல்லாட்டி இப்ப விஜய் அவர்கள் பார்ட்டி தொடங்கி இருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம், அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்கா?
அதாவது அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும், புரியுதா? அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும், என்ன மாற்றங்கள் வேணாலும் வரும். அது 2 நாள் நாங்கள் தலைவர்கள் கூடி பேசுகிறோம். தலைவர்கள் கூடி பேசி கருத்து பரிமாற்றங்கள் வந்த பிறகு அதன் பிறகு நாங்கள் ஒரு முடிவை எடுப்போம். அந்த முடிவை எடுத்து உங்களுக்கு சொல்லுவோம். இதே மாதிரி கூட்டி சொல்லுவோம்.
ஐயா, தேர்தல் கூட்டணி குறித்து ஐயா ஐயா வணக்கம் ஐயா. தேர்தல் கூட்டணி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு பேசினாங்களா?
எந்த தொடர்பும் இது வரைக்கும் வச்சுக்கல, எந்த தொடர்பும் இதுவரை வைத்து கொள்ளவில்லை.
ஆ.
ஐயா, அன்புமணியை மோசடி பேர்வழின்னு நீங்க சொல்றீங்க.
ரொம்ப ரொம்ப மோசடிய பேர் வழி.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை அழைத்து பாமக தலைவர் என்று அவர் கூறியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடப்பாடிக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது இவன் போயிருப்பான், இவன் போய் அங்கே மறுபடியும் ஒரு பொய்யை சொல்லி, அதாவது அன்புமணி புழுவில் ஒரு புழு எடுத்து விட்டுருப்பான். எடுத்து விட்டு இத்தனை சீட்டு பேசி இது பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருப்பான். இதை வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் அங்கீகாரம் பண்ணலை. இது வரைக்கும் அங்கீகாரம் பண்ணாதான் எனக்கு தெரியல. பண்ணியிருக்காங்களா?
இல்ல, அவர்
இல்லை, அங்கீகாரம் பண்ணியிருக்காங்களா?
அங்கீகாரம் பண்ணி தானே ஐயா தேர்தல் கூட்டணி ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.
அது இவனே சொல்லி கிடப்பான்.
ஐயா ஐயா, ஏங்க நீங்க கேளுங்க, இருங்க, நான் கேட்கிறேன்.
பேசி முடிக்கிட்டாங்க.
போதும்னு நினைக்கிறேன்.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஐயா, தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தைலவரன் சின்னத்தை திமுக எதிர்பார்க்கிறதா சொல்றாங்க ஐயா.
பதில் புரியல.
2 நாள் போருங்க.